ஓம் சக்தி. அங்கங்கே அலைந்து ஏமாறாதே. மந்திரவாதி, சோதிடம், நாடி, குறிமேடை, அந்த சாமியார், இந்த சாமியார் என்றெல்லாம் அலையாதே. அன்னையிடம் வந்த பிறகு அன்னையே துணை என்று கருதி செயல்படு. பாமர மக்களையும் ஈடுபடுத்து. வருகிற பக்தர்கள் பாமர மக்களாக இருந்தாலும் அவர்களையும் தியானம் கடைபிடிக்கச் சொல். அங்க பிரதட்சணம் வரச் சொல். அவ்வாறு செய்தால் அவர்களுடைய பாவங்களையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். சக்கரமும் வேள்விகளும் கண்ணும் கருத்துமாக செய்ய வேண்டும். ஒரு குழந்தை வளரும்போது பொம்மை, தள்ளுவண்டி முதலிய விளையாட்டுப் பொருட்கள் தேவைப்படுகின்றன. அதுபோல மனிதனுக்கு வாழ்க்கை என்ற விளையாட்டிற்கு சக்கரம், வேள்வி, ஆன்மீகம் என்ற பொம்மைகள் தேவைப்படுகின்றன. எவ்வளவு படித்தாலும் உருவத்தை வைத்து உண்மையை கண்டுபிடிக்க முடியாது. நீ இங்கே வரும்போது சிக்கல் மிகுந்த நூலுடன் வருகிறாய். அந்த நூலை வைத்து முழுமையாக துணியை தைத்து கொடுக்கச் சொல்கிறாய். அந்த சிக்கலை பிரித்து நூலின் நுனி எது என்று கண்டுபிடிக்க வேண்டும். பிறகுதான் துணியை தைக்க முடியும். அதுவரை நீ பொறுமையாக இருக்க வேண்டும். அன்னையின் அருள் வாக்கு.
என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Sakthi.